இனிய நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு ரஷ்ய இலக்கியத்தினுடைய பிதாமகனாக திகழக்கூடிய மிகப்பெரிய சாகா இலக்கியங்களை படைத்து தந்த Leo Tolstoy அவர்களை பற்றி பார்ப்போம். அவர் எழுதிய அது ஒரு காலம் என்கிற ஒரு சிறுகதையை பார்ப்போம். அதற்கு முன்பு யார் அந்த Leo Tolstoy? உலகத்திலே மற்ற எழுத்தாளர்களுக்கு இல்லாத சிறப்பு இவருக்கு என்ன இருக்கின்றது என்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளும் எழுகிறது, எனக்குள்ளும் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு காலத்தை வென்ற ஒரு சிறந்த எழுத்தாளராக டால்ஸ்டாய் திகழ்கிறார். அதாவது நேற்றைக்கும் அவருடைய எழுத்து வீரியமாக வாசகனை சென்று தைத்தது, சென்று சேர்ந்தது. இன்றைக்கும் அவரை படிக்கக்கூடிய வாசகன் திக்குமுக்காடி போய்விடுகிறான். நாளையும் நிச்சயமாக எதிர்வரும் வாசகன் அவருடைய எழுத்தை தோண்டி துருவி படிக்கின்ற பொழுது அதிலே மயங்கி போய் வியந்து நிற்பான் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இப்படிப்பட்ட Leo Tolstoy இரண்டு வயதிலேயே தாயை இழந்து விடுகிறார். பெரிய துயரம், தாங்கோனா துயரம், தாயை இழந்து வளர்கிறார். அந்த துயரத்தினுடைய தொடர்ச்சியாக ஆறு வயதில் தந்தையையும் இழந்து விடுகிறார். அது கொடுமையினுடைய உச்சம். இப்படிப்பட்ட இந்த இரண்டு இழப்புகளும் அவருக்கு கிடைத்த தனிமையும் அவரை தனித்துவமாக சிந்திக்க எழுத தூண்டுகிறது. அதிலிருந்துதான் Leo Tolstoy என்கிற ஒரு உலகத்தை புரட்டி போடக்கூடிய இலக்கிய ஆளுமையாக அவர் பிறப்பெடுக்கிறார். அதனால்தான் காந்தியடிகளை அவரால் பாதிக்க முடிகின்றது. தென்னாப்பிரிக்காவிலே அன்றைக்கு அந்த வெள்ளையர்களுக்கு எதிராக போராடிய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்று சொல்லக்கூடிய நம்முடைய மகாத்மா அவர்கள் டால்ஸ்டாய் பண்ணை என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அங்கிருந்து டால்ஸ்டாயினுடைய சிந்தனைகளை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய அகிம்சாவாத சிந்தனைகளின் மூலமாக அந்த தென்னாப்பிரிக்காவில் இந்திய மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற, எளிய மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகின்ற கொடுமைகளையெல்லாம் எதிர்த்து போராடுவதற்கு மகாத்மாவுக்கு டால்ஸ்டாயினுடைய சிந்தனைகள் பெரிய உந்துதலாக திகழ்ந்தது என்று வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த Leo Tolstoy ஆரம்ப கட்டத்திலே படிக்கின்றார், கல்லூரிக்கு செல்கின்றார், சட்ட படிப்பை படிக்கின்றார். என்ன காரணமோ தெரியவில்லை, சட்ட படிப்புக்கான அந்த தேர்வை எழுதாமலேயே கல்லூரியை விட்டு வெளியேறி விடுகின்றார். அடுத்ததாக இராணுவத்திலே சேருகிறார். இராணுவத்திலே சேர்ந்த Leo Tolstoy அங்கே மனிதர்கள் கொல்லப்படுகின்ற அந்த கொடுங்காட்சியை பார்த்து சகித்து கொள்ள முடியாமல், ஏனென்றால் அவர் இயற்கையிலேயே ஒரு அகிம்சாவாத எண்ணத்தையும் ஒரு மென் உணர்வையும் நுண் மனோநிலையையும் கொண்ட அவரால் அங்கே மனிதர்கள் சிப்பாய்கள் கொல்லப்படுகின்ற மக்கள் கொல்லப்படுகின்ற அந்த காட்சியை சகித்து கொள்ள முடியாமல் அங்கேயும் மௌன சாட்சியாக இராணுவத்திலிருந்து எந்த ஒரு சாதனையையும் அங்கே நிகழ்த்தாமல் வெளியேறி விடுகின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நெப்போலியனுடைய போர் வெற்றிகளையெல்லாம் கேள்விப்பட்டு அவர் துடிதுடித்து போய்விடுகிறார். இதெல்லாம் ஒரு வெற்றியா? மக்களை கொல்வதும் வீரர்களை கொல்வதும் அவர்களை உயிர் துறக்கச் செய்வதும் அவர்களுடைய மரணத்திற்கு காரணமாவதும் மனிதகுலத்தினுடைய வெற்றியா என்று துடித்து அதை வெதும்பி மனம் வெதும்பி அதை வெறுத்து ஒதுக்கினார். அப்படிப்பட்ட Leo Tolstoy நெப்போலியனுடைய வெற்றியை அவர் எதிர்த்து கடுமையாக விமர்சனம் செய்து ஒரு நூலை, ஒரு கட்டுரையை எழுதுகிறார் அவர். அந்த நூல் ஒரு பக்கத்திலே ஆதரவையும் இன்னொரு பக்கத்திலே கடுமையான எதிர்ப்பையும் அவருக்கு சம்பாதித்து கொடுத்தது. ஆனால் அதை பற்றியெல்லாம் டால்ஸ்டாய் கவலைப்படவே இல்லை. தன்னுடைய நெஞ்சத்துக்கு எது சரியெனப்படுகிறதோ அதை அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். இப்படிப்பட்ட Leo Tolstoy செருப்பு கூட அணியாமல் எனி எளிய மக்களினுடைய அந்த மனோநிலையோடு அந்த எளிய மக்களினுடைய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பல்வேறு இடங்களுக்கு செருப்பு அணியாமலே வெறும் வெற்றுக்காலோடு நடந்து அலைந்து திரிந்தார். அப்பொழுதுதான் ஒரு சாமானியனின் உணர்வுகளை என்னால் உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்று எழுத்துக்காக தன்னையே அர்ப்பணித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு தன்னுடைய எழுத்து வாழ்க்கையை அமைத்து கொண்டார். அப்படிப்பட்ட லியோ டால்ஸ்டாயினுடைய அந்திமம் மிகவும் துயரமானது. அந்த அந்திம காலத்திலே, இறுதி நாட்களிலே அவர் எளிய மனிதர்கள் வாழ்கிற இடம் எங்கே இருக்கின்றது, அங்கே எனக்கு ஒரு வாடகைக்கு ஒரு இடம் வேண்டும், நான் அங்கே தங்கி எளிய மனிதர்களினுடைய வாழ்க்கையோடு கலந்துறவாடி நான் நிறைய எழுத வேண்டும், அதை மிக நுட்பமாக உணர்வு பூர்வமாக என்னுடைய எழுத்திலே கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு Leo Tolstoy தன் மகளை அலைந்து அழைத்து கொண்டு அழைத்து கொண்டு அந்த எளிய மக்கள் வாழக்கூடிய அந்த இடத்தை தேடி அங்கே வாடகைக்கு இடம் பிடிப்பதற்காக தேடி அலைந்தார் அலைந்தார். இறுதியிலே ரயிலிலே தொடர் வண்டியிலே சென்று கொண்டிருக்கிற போதே உடல் நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டு கடும் காய்ச்சல் கொள்கிறார். அந்த தொடர் வண்டியிலே வந்த மருத்துவர் எச்சரிக்கின்றார், இப்படிப்பட்ட ஒரு காய்ச்சலோடு, கொதிக்கக்கூடிய இந்த காய்ச்சலோடு டால்ஸ்டாய் அவர்களே, நீங்கள் தொடர்ந்து பயணிப்பது உங்கள் உயிருக்கே ஆபத்தானதாக மாறிவிடும். ஆகையால் பயணத்தை ரத்து செய்துவிட்டு சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள், ஓய்வெடுங்கள் என்று அந்த மருத்துவர் அறிவுறுத்துகிறார். அந்த மருத்துவரின் அறிவுறுத்தலின் பேரில் அஸ்டாபோவா என்கிற ரயில் நிலையத்தில் அவர் இறக்கி விடப்பட்டு அங்கே தன்னுடைய மனைவிக்கும் மகனுக்கும் தந்தி அனுப்பப்பட்டு, இது மாதிரி டால்ஸ்டாய் அவர்களுக்கு உடல் நலம் குன்றி போய்விட்டது, உடனே கிளம்பி வாருங்கள் என்று சொல்லி தந்தி அனுப்பப்படுகிறது.
அவர்கள் வந்து சேர்வதற்குள் உணர்வற்ற நிலையில் உயிர் துறந்து விடுகிறார் Leo Tolstoy. இப்படி தன் மனைவியையும் மகனையும் பார்க்கக்கூடிய நிலையில் கூட இல்லாமல் உயிரை விட்டுவிட்ட அந்த Leo Tolstoy தன்னுடைய சொத்துக்கள் முழுமையையும் எளிய குடியானவர்களுக்கு எழுதி வைத்துவிட்டு, உயில் எழுதி வைத்துவிட்டு, ஒரு வீட்டையும் சில ஏக்கர் நிலங்களையும் மட்டுமே தன்னுடைய மனைவி, மகன், மகள்களுக்கு விட்டு வைத்துவிட்டு, அதாவது அந்த பொது உடைமை சித்தாந்தத்தை முதன் முதலிலே மக்களுக்கு விதைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொத்துக்களையெல்லாம் எளிய குடியானவர்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு எழுதி கொடுத்து விட்டு சென்ற மிக அற்புதமான ஒரு பெருங்கலைஞன், பெரிய எழுத்தாளன், போரும் அமைதியும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நூலை இந்த உலகத்துக்கு வழங்கிய எழுத்துச் சிற்பி Leo Tolstoy அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதைதான் அது ஒரு காலம் என்கிற கதை. இந்த கதை நிச்சயமாக உங்களை பாதிக்கும். மனிதர்களின் தகடு, அதாவது மனிதர்களின் தகடு தத்தங்களை அப்பட்டமாக தோலுரித்து ஒரு ராஜாவினுடைய வடிவிலே ஒரு குடியானவனும் ஒரு ராஜாவும் உரையாடுவதைப் போல, அதாவது மந்திரிமார்கள் அறிவு போர்வையிலே மதியூக மந்திரிகளாக உலவிக் கொண்டு ராஜாவை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய மந்திரிகளை தோலுரித்து காட்டுகின்ற ஒரு விவசாயிக்கும் எளிய குடியானவனுக்கும் அரசனுக்கும் நிகழ்கின்ற உரையாடலே இந்த ஒரு சிறிய சிறுகதை. இந்த கதை மனித நிதர்சனங்களை, மனிதன் எப்படியெல்லாம் இயற்கைக்கு எதிராக சமர் செய்து கொண்டிருக்கிறான், இயற்கையை அழிக்கின்ற வேளையில் அன்றைக்கே தொடங்கிவிட்டான் என்பதை Leo டால்ஸ்டாயின் இந்த கதையில், அது ஒரு காலம் என்கிற இந்த கதையில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாருங்கள் நண்பர்களே, அந்த சிறுகதைக்குள் செல்வோம்.
Leo Tolstoy எழுதிய புகழ்பெற்ற அது ஒரு காலம் என்கிற சிறுகதை. ஒரு நாள் சில குழந்தைகள் கணவாய் ஒன்றில் தானியமணி போன்ற ஒரு பொருளை கண்டெடுத்தார்கள். அதன் நடுவே ஒரு கீற்று ஓடி கிடந்தது. ஆனால் அது கோழி முட்டை அளவு பெரிதாக இருந்தது. அவ்வழியாக போய்க்கொண்டிருந்த பிரயாணி ஒருவன் அந்த பொருளை பார்த்தான். ஒரு காசு கொடுத்து குழந்தைகளிடமிருந்து அவன் அதை வாங்கி கொண்டான். அதை நகரத்துக்கு எடுத்து போய் அதிசய பொருள் என்று சொல்லி அரசனிடம் அவன் விற்றுவிட்டான். அரசன் தனது மந்திரிகளை அழைத்தான். அது என்ன பொருளாக இருக்கும் என்று கண்டுபிடிக்கும்படி சொன்னான்.
மதியூக மந்திரிகள் அனைவரும் யோசித்தார்கள். யோசித்து யோசித்து பார்த்தார்கள். அவர்களுக்கு தலையும் புரியவில்லை, வாலும் விளங்கவில்லை. கடைசியாக ஒரு தினத்தில் அது ஜன்னல் ஓரத்தில் கிடந்த சமயம் பெட்டை கோழி ஒன்று உள்ளே புகுந்து அதை கொத்தி அதில் சிறு துவாரம் ஒன்று ஏற்படுத்திவிட்டது. அப்பொழுது அங்கிருந்த ஒவ்வொருவருக்கும் புரிந்துவிட்டது, அது தானிய மணிதான் என்று. உடனே அவ்வறிஞர் உடனே அவ்வறிஞர் பெருமக்கள் அரசனை நாடிச் சென்றார்கள். அது ஒரு தானிய மணியாகும் என்று அறிவித்தார்கள். இதை கேள்வியுற்ற அரசன் அதிக வியப்படைந்தான். அத்தகைய தானியம் எப்பொழுது எங்கே விளைந்தது என்று கண்டுபிடிக்கும்படி அரசன் மதியூக மந்திரிகளுக்கு கட்டளையிட்டான். அவ் அறிவு மணிகள் மீண்டும் ஆலோசித்தார்கள். அகப்பட்ட நூல்களிலெல்லாம் ஆராய்ந்து பார்த்தார்கள். எனினும் அதை பற்றி எதுவும் புலனாகவில்லை. ஆகவே அவர்கள் மன்னனிடம் சென்று முறையிட்டார்கள். நாங்கள் எவ்விதமான பதிலும் தருவதற்கில்லை. அதை பற்றி எங்கள் புத்தகங்களில் ஒன்றுமே இல்லை. தாங்கள் குடியானவர்களைத்தான் விசாரிக்க வேண்டும். ஒருவேளை அவர்களில் சிலர் அவர்களது தந்தையர்களிடமிருந்து கேள்விப்பட்டிருக்கலாம். தானியம் இந்த அளவுக்கு எந்த காலத்தில் எங்கே விளைந்தது என்று அவர்கள் கட்டாயம் கேள்விப்பட்டிருக்கலாம் என்று ஒரு ஆலோசனையை கூறினார்கள். ஆகையினால் மிகவும் வயதாகி போன குடியானவன் எவனையாவது தன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தும்படி அரசன் ஆக்கினை செய்தான். அவனது பணியாளர்கள் அப்படிப்பட்ட மனிதனை அப்படிப்பட்ட மனிதன் ஒருவனை மன்னன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். முதிர்ந்து கூன் விழுந்து சாம்பல் போல் நிறம் வெளுத்து பல் இழந்து காணப்பட்ட அந்த மனிதன் இரண்டு கோள்களின் ஆதரவோடு தள்ளாடி வந்து தான் ராஜாவின் திருமுன்னிலே நிற்க முடிந்தது. அரசன் அவனிடம் அந்த தானியத்தை காட்டினான். ஆனால் அக்கிழவன் அதை சரியாக பார்க்கக்கூட இயலவில்லை. எனினும் அவன் தன் கைகளில் அதை வாங்கி தொட்டு தடவி பார்த்தான். இத்தகைய தானியம் எங்கே விளைந்தது என்று உன்னால் சொல்ல முடியுமா கிழவா? இது மாதிரி தானியத்தை நீ எப்பொழுதாவது வாங்கியது உண்டா? அல்லது உன் வயல்களில் விதைத்தது உண்டா என்று மன்னன் கேட்டான். அந்த வயோதிகனின் காதுகள் மந்தமாயிருந்தன. அதனால் ராஜாவின் பேச்சை அவன் சிரமப்பட்டுதான் கிரகிக்க முடிந்தது. மிகுந்த சிரமத்தோடுதான் அவன் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. முடிவில் அவன் அறிவித்தான், இல்லை இல்லை, இது போன்ற தானியத்தை நான் என் வயல்களில் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை. நாங்கள் தானியம் வாங்கிய காலத்தில் தானிய மணிகள் இப்பொழுது உள்ளது போல் சிறியனவாகவே இருந்தன. ஆனாலும் நீங்கள் என் தந்தையை விசாரித்து பாருங்கள். இந்த ரகமான தானியம் எங்கே விளைந்தது என்பதை அவர் ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம்.
எனவே அக்கிழவனின் தந்தை கண்டுபிடிக்கப்பட்டு ராஜாவின் திருமுன் கொண்டு வரப்பட்டான். அவன் ஒரு கோல் ஊன்றி நடந்து வந்தான். மன்னன் அவனிடம் அந்த தானியத்தை காண்பித்தான். அவ்வயோதிக குடியானவனுக்கு இன்னும் பார்வை நன்றாகவே இருந்தது. அவன் தானியத்தை கூர்ந்து நோக்கினான். இது மாதிரி தானியம் எங்கே விளைந்தது என்று உம்மால் சொல்ல முடியுமா பெரியவரே? இதுபோல் நீர் வாங்கியது உண்டா? இல்லையேல் உமது வயல்களில் பயிரிட்டதாவது உண்டா என்று அரசன் கேட்டான். அவ்வயோதிகனுக்கு காதுகள் தெளிவாக கேட்காவிட்டாலும் கூட தனது மகனை விட நன்றாக கேட்டு தெரிந்து கொள்ள முடிந்தது அவனால். இல்லை, இது போன்ற தானியத்தை நான் எனது வயலில் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை. வாங்குவது பற்றி சொல்லப்போனால் என் காலத்தில் பணம் என்பது பழக்கத்திற்கு வரவே இல்லை. ஒவ்வொருவனும் தனக்கு வேண்டிய தானியத்தை பயிரிட்டான். அவசியம் ஏற்படுகிற போது பரஸ்பரம் பங்கிட்டு கொள்வதும் உண்டு. இது மாதிரி தானியம் எங்கே விளைந்தது என்று எனக்கு தெரியாது. நாங்கள் பயிரிட்ட தானியம் இந்த காலத்து தானியத்தை விட அளவிலும் பெரிதாக இருந்தது. மாவும் அதிகமாக கிடைத்தது. ஆனாலும் இத்தகைய தானியத்தை நான் பார்த்ததே இல்லை. என் தந்தை காலத்தில் தானியம் ரொம்பவும் பெரிதாக விளைந்தது, மிக அதிகமாக மாவும் இருந்ததென்று அவர் சொல்ல கேட்டிருக்கிறேன். நீங்கள் அவரை விசாரிப்பது நல்லது என்று அவன் சொன்னான். ஆகவே ராஜா அந்த கிழவனின் தகப்பனை தேடி ஆட்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் அவனையும் கண்டுபிடித்து விட்டார்கள். அவனும் மன்னன் முன்னால் அழைத்து வரப்பட்டான். அவன் ஊன்றுகோலின் உதவி இல்லாமலே தாராளமாக நடந்து வந்தான். அவன் பார்வை அருமையாக இருந்தது. காதுகள் மிக நன்றாக கேட்டன. பேச்சும் தெளிவாக இருந்தது. அவனிடம் அரசன் அந்த தானியத்தை காட்டியதும் அவன் அதை வாங்கி பார்த்தான். தனது கைகளில் வைத்து உருட்டினான். இப்படிப்பட்ட அருமையான தானியத்தை நான் கண்ணால் கண்டு ரொம்ப காலமாகிவிட்டது என்று சொல்லி அவன் அதில் கொஞ்சம் கிள்ளி எடுத்து வாயில் போட்டு ருசி பார்த்தான். அதே ரகம்தான், அதே ரகம்தான் என்றும் சொன்னான். இந்த தானியம், இந்த ரக தானியம் எங்கே எப்பொழுது விளைந்தது என்று சொல்லு தாத்தா. இது மாதிரி நீ எப்பொழுதாவது வாங்கியது உண்டா அல்லது வயல்களில் பயிரிட்டது உண்டா என்று அரசன் கேட்டான். அம்முதுபெரும் கிழவன் தெரிவித்தான், இது போன்ற தானியம் எனது காலத்தில் எங்கு பார்த்தாலும் விளைந்து வந்தது. எனது சின்ன வயதிலே இத்தகைய தானியத்தை தின்றுதான் நான் வளர்ந்தேன். மற்றவர்களை ஊட்டி வளர்த்ததும் இது போன்ற தானியத்தினால்தான். இந்த ரக தானியத்தையே நாங்கள் விதைத்தோம், அறுத்தோம், கதிரடித்தோம்.
நீ அதை எங்கிருந்தாவது வாங்கினாயா அல்லது நீயாக பயிரிட்டு உருவாக்கினாயா? சொல்லு தாத்தா என்று ராஜா விசாரித்தான். அம்முதியவன் புன்னகை புரிந்தான். எனது காலத்தில் உணவுப் பொருளை விற்பனை செய்வது அல்லது விலை கொடுத்து வாங்குவது என்கிற பாவத்தை பற்றி யாரும் எண்ணியது கூட கிடையாது. பணம் எனும் விஷயமாக எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஒவ்வொருவனுக்கும் அவனுக்கே சொந்தமான தானியம் தொடர்ந்து கிடைத்து வந்தது என்றான். அப்படியானால் தாத்தா, உன் வயல் எங்கே இருந்தது? இது போன்ற தானியத்தை எங்கே பயிரிட்டாய் என்று அரசன் கேட்டான். கிழவன் பதிலளித்தான், கடவுளின் பூமிதான் எனது நிலம். எங்கெங்கு நான் உழுதேனோ அங்கெல்லாம் எனது வயல்தான். நிலம் தாராளமாக கிடந்தது. அதை தனது உடைமை என்று எந்த மனிதனும் சொந்தம் கொண்டாடியதில்லை. உழைப்பை மட்டுமே தங்களுக்கு சொந்தமானது என்று மனிதர் குறிப்பிட்டு வந்தனர். இன்னும் இரண்டு கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் தாத்தா, அது போதும். முதலாவது, பூமி அந்த காலத்தில் மட்டும் ஏன் இத்தகைய தானியங்களை தந்தது? இப்பொழுது ஏன் இப்படி விளைச்சல் தருவதில்லை? இரண்டாவதாக, உனது பேரன் இரண்டு கோல்கள் ஊன்றி நடப்பானேன்? உன் மகன் ஒரு கோலின் துணையோடு நடப்பது ஏன்? நீ மாத்திரம் கோல் எதுவும் இல்லாமல் நடப்பது எதனால்? எப்படி? உனது கண்கள் ஒளி நிறைந்து உள்ளன, உன் பற்கள் வலிவுடன் இருக்கின்றன, உனது பேச்சு மிக மிக தெளிவாகவும் காதுக்கு இனிமையாகவும் இருக்கிறது. இதெல்லாம் எப்படி நேர்ந்தது என்று ராஜா கேட்டான். இவையெல்லாம் இவ்வாறு ஏற்பட்டிருப்பதன் காரணம் என்னவென்றால், தங்கள் உழைப்பை கொண்டே வாழும் வழக்கத்தை மக்கள் இழந்து விட்டார்கள். மற்றவர்களின் உழைப்பை நம்பி வாழ பழகி கொண்டார்கள். அந்த காலத்தில் மனிதர்கள் கடவுளின் கட்டளைப்படி வாழ்க்கை நடத்தினார்கள். தங்களுக்கு உரியது எதுவோ அதை கொண்டு திருப்தி அடைந்தார்கள். மற்றவர்கள் உற்பத்தி செய்ததை அபகரிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டதில்லை என்று அந்த அதிசய கிழவன் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்தான். அரசன் அதிர்ந்து நின்றான், குழம்பி நின்றான். அது அந்த காலம் போல என்ற முடிவுக்கு வந்தான்.
என்ன நண்பர்களே, Leo Tolstoy இன் இந்த அது ஒரு காலம் என்கிற கதை நிச்சயமாக உங்கள் உள்ளத்துக்குள் ஊடுருவி பல்வேறு ரசாயன மாற்றங்களை, அக மாற்றங்களை, பல்வேறு அக கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மிக நுட்பமான மிக சின்னஞ்சிறு கதைதான், நீளமாக பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதாவது எட்கர் ஆலன்போ அவர்கள் சொல்வார்கள், ஒரு சிறுகதை என்பது அரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரத்துக்குள் படித்து முடிப்பதாக இருக்க வேண்டும், அதுதான் சிறந்த சிறுகதை என்று அவர் சிறுகதைக்கான இலக்கணத்தை வகுத்து கொடுத்து சென்றிருக்கின்றார். அதே போல
செட்ஜிவிக் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர் சொல்லி இருக்கின்றார், ஒரு சிறுகதை எப்படி இருக்க வேண்டும் என்றால் குதிரை பந்தயத்தினுடைய தொடக்கத்தையும் முடிவையும் போல விறுவிறுப்பானதாக இருக்க வேண்டும் என்று செட்ஜிவிக் ஒரு சிறுகதைக்கான இலக்கணத்தை அந்த காலத்திலேயே வகுத்து தந்து சென்றிருக்கிறார். அப்படி அந்த அரை மணி நேரத்துக்கும் கீழாக ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் படித்து முடிக்கக்கூடிய ஒரு எளிய சிறுகதை தான் Leo Tolstoy எழுதியிருக்கக்கூடிய அது ஒரு காலம் என்கிற சிறுகதை. நிச்சயமாக இந்த கதையை வாசித்து முடித்தவுடன் இயற்கையிலிருந்து மனிதன் எவ்வளவு தூரம் விலகி வந்து விட்டான், அதாவது எவ்வளவு இயற்கைக்கு எதிரான சம்பவங்களையெல்லாம், இயற்கைக்கு எதிரான ஒரு சூழ்நிலைகளையெல்லாம் மனிதன் உருவாக்கி கொண்டே இருக்கின்றான் என்பதை இந்த கதை இரத்தமும் சதையுமாக அப்பட்டமாக உங்களுடைய முன்னால் விரிந்து செல்கிறது. இந்த கதை நிச்சயமாக உங்களுடைய அக கண்களை திறக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதையை வாய்ப்பிருந்தால் இணையத்தில் கிடைக்கின்றது. அது ஒரு காலம் என்கிற அந்த லியோ டால்ஸ்டாயினுடைய மிக நல்ல கதை. இந்த கதையை படித்து பாருங்கள். உங்களுக்குள் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தையும், இயற்கையை நேசிக்க வேண்டும், இயற்கையிலிருந்து நாம் எவ்வளவு தூரம் விலகி வந்துவிட்டோம் என்பதையும் இந்த கதை உங்களுக்கு நிச்சயமாக நிச்சயமாக புரிய வைத்தே தீரும் என்று சொல்லி மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.